திட்ட மாட்டார் சொல்கிறேன். நான் செய்த பாவங்கள் அவர்கிட்ட போயிடுமா? இது வாரியார் சாமி சொல்லுவாங்க. யார் ஒருவன் திட்டுகிறானோ திட்டு வாங்குறவனுடைய பாவமானது திட்டுகிறவனை போய் சேருமா? யாராவது திட்டுவோமா நாம? சரி, சாமிகிட்டயோ இப்போ அன்பர்கிட்டயோ நம்ம எப்படி இருக்கணும்? திருமூலருடைய அருள்வாக்கு. அன்பும் சிவமும் இரண்டு என்பர், அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். அன்பே சிவமாவது யாரோ அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. யாவர்க்குமா இறைவர் குருபச்சிலை, யாவர்க்குமா பசுவிக்குருவாயுரை, யாவர்க்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமா பிறர்க்கு இன்னுரை தானே. என்ன சொல்றாருன்னா, அன்பா இரு. இப்போ இருக்க அண்ணா அப்படின்னு கூப்பிட்டா அவரோட நான் வயசு மூத்தவன் தான். அப்போ அவருக்கு என்ன பெரியவன் நம்மளை அண்ணன் கூப்பிடுறாரு, நம்ம மேலே ஒரு அன்பு வரும். டேய் அப்படின்னு நம்மகிட்ட என்ன செய்ய, ஓங்கி ஒரு அறை விட மாட்டாரே. ஆ, இதுதான் அன்பு. அன்பும் சிவமும் இரண்டு என்பர் யாரு? அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அங்கு அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பார். நாம நாளையிலேருந்து என்ன பண்ணணுங்க? கோபத்தை விடணும், அன்பா இருக்கணும். யார் ஒரு அன்பு அன்பா இருக்கிறாங்களோ அவரோட அன் இறைவன் வருவார். இன்னொன்று, யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சை சொன்ன இல்லையா? ஒரு பெண் திருக்கோயிலை வழிபாடு செய்தார். அது வரலாறே இருக்கு. யார் யாருக்கு தெரியுமா? ஒரு பெண் ஒரு சிவ சிவாலயத்தில் சுவாமியை தொட்டு வழிபாடு செய்கிறார். இப்போ ஐயா சொன்னார், யார் எல்லாருமே உள்ளே போய் வழிபாடு செய்யலாம். ஒரு பெண்ணு வழிபட்டிருக்கிறார். பேரு தாடகை. திருப்பனந்தாள் அப்படிங்கிற ஊர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த ஊரில் ஒரு பெண் செஞ்சடையப்பனை டெய்லி, இப்போ நம்ம சிவலோகநாதருக்கு நீங்கள், ஆனால் உண்மையிலேயே புண்ணியம் பண்ணியிருக்கணும், சாமியை தொட்டு வழிபடணும் இல்லையா? தொடக்கூடாதுன்னு யாரும் சொல்லக்கூடாது. இறைவன் எல்லாருக்கும் பொது.
ஒரு பெண் வழிபட்டு இருக்கிறார். அபிஷேகம் முடிச்சுட்டு மாலை சாத்த போகிறார். அந்த சாத்துற நேரத்துக்கு முந்தானை நழுவிடுது. அந்த பெண் என்ன செய்வார்? சுவாமிக்கு நேரம் முந்தானை நழுவிச்சுன்னா அவளுக்கு எவ்வளோ இதாக இருக்கும். உடனே என்ன பண்ணுறா, ஒரு கையால் பிடிச்சிட்டு மாலை போட போகிறான். தூக்கி தான் கையிட்டு போடணும், போட முடியல. சுவாமி தலை வணங்கி அந்த மாலையை வாங்கிக்கிட்டார். இன்றைக்கும் போனீங்கன்னா வரலாறு பார்க்கலாம். திருப்பனந்தாள் சுவாமி தலை வணங்கி இந்த மாலையை ஏற்றுக்கொண்டார். வணங்காத தலை வணங்கினபடியே தான் இருக்கு. சோழராஜா அந்த பக்கம் வர்றார். இது ஏன் சாமியை சாஞ்சிருக்குது அப்படின்னு கேட்குறார். அப்போ அங்கே உள்ளவர்கள் அந்த வரலாற்றை சொல்கிறாங்க. உடனே சோழராஜா என்னன்னா யானை குதிரை எல்லாத்தையும் கொண்டு சங்கிலி கட்டி அந்த பானத்து மேலே இருக்கிற சாஞ்சிருக்கிற பானத்து மேலே சங்கிலி கட்டி இழுக்கிறாங்க. சாமி நிமிருவாரா? அந்த வழியாக குங்கிலிய கலை நாயனார் வர்றார். என்ன ஒரே கூட்டமாக இருக்குது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எல்லாம் நடந்ததை சொல்கிறாங்க. நேராக உள்ளே போகிறார் கோயிலுக்குள்ளே. ராஜாவை பார்க்குறார். மன்னா என்ன என்ன மன்னா நடக்குது? சாமியை தலை வணங்கிட்டாரு, நாங்கள் நிமிர்த்துட்டு இருக்கோம். வேண்டாம், ஒரு பூமாலை வாங்கிட்டு வர சொல்லுங்க அப்படிங்கிறார். ஒரு மாலை வாங்கி கொடுக்குறாங்க. அவர் என்ன செய்தார், இந்த மாலையை எடுத்து தான் கழுத்தில் போட்டுக்கிட்டு அப்படியே இந்த சிவலிங்கத்தை மேலே போட்டார். போட்டு இழுத்தார் பாருங்க, சுவாமி அப்படியே நிமிர்ந்துக்கிட்டார். சத்திய வாக்கு, உண்மை நடந்த கதை இது. திருப்பனந்தாள் கும்பகோணத்தை பகுதியிலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆடூரிலிருந்து ஒம்பது கிலோமீட்டர் திருப்பனந்தாள், தாடகை வழிபட்ட தலம். அப்படி சுவாமி அங்கே என்ன செய்தார்? அன்பினால் தலை நிமிர்ந்தார் இல்லையா? அது சொல்ல வரேன். ஏன்னா எல்லாருமே சாமி தொட்டு வழிபடலாம். திருநாவுக்கரசு பெருமான் சொல்றார், சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வானாளத் தருவரேனோ. சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வானாளத் தருவரேனோ மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோ மாதேவர்க்கு ஏகாந்தரல்லாராயில். அங்கமெல்லாம் குறைந்து அழுகி தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனோ கங்கைவார் சடைக்கரந்தார்க்கு அன்பராயில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே.
நெத்தி நிறைய திருநீரும் கழுத்தில் உத்தராகமம் இருந்தால் அவர்தான் நான் வணங்குற கடவுள் என்பார் திருநாவுக்கரசு பெருமான். அடுத்ததாக ஐயா.